உங்கள் வாழ்வில் வந்து ஒரு ஒளிமான எதிர்காலம் வந்து ஆரம்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் யாருன்னு கேட்டீங்கன்னா, ராயபுரத்தில் இருக்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி அம்மனை செவ்வாய் வியாழன் நம்மளுக்கு வந்து ஞாயிறு அன்று வழிபடக்கூடிய கடகம் மிக சிறப்பான ஒரு தொழில் மாற்றமும், அதே போல ஒரு நல்ல ஒரு பாக்கியத்தையும் ஒரு உத்தியோக மேன்மையும் ஒரு பொருளாதார வளத்தையும் காணும்னு சொல்லலாம். 3 நெய் தீபங்கள் வியாழனில் வந்து நீங்கள் போடுவது, அன்று வந்து அன்னதானம் செய்வது உங்களுக்கான வாழ்வில் பல ஏற்றங்களையும் மாற்றங்களையும் கொடுத்து இன்னல்களையும் துயரங்களையும் துடைத்து உங்களை வந்து ரொம்ப சிறப்பாக ஒரு இது வரைக்குமே மூச்சு விட முடியல ஒரு புதைக்குழியில் மாட்டிக்கொண்டிருந்தோம்னா உங்களை கையை கொடுத்து ஒருத்தர் மேலே தூக்கி வந்து உங்களை காப்பாற்றுறாரு. அதுதான் வந்து இந்த குருவானவர் ராசியில் சரராசியில் வந்து அவர் வந்து உச்சநிலையை அடையும் பொழுது மிகச்சிறப்பான பலனை வந்து கண்டுகொள்வீங்க. ஏன்னா சந்திரனுடைய வீடு ஒரே மனம் வந்து ஒரு சஞ்சலமாகவே இருக்கும். குரு எப்பெல்லாம் சிறப்பாக இருக்காரோ, குரு செவ்வாலாம் சிறப்பாக இருக்கும்போது தான் உங்களுக்கு நல்ல பலன்கள் நடக்கும். இப்போ வந்து அவர் உட்கார்ந்து பார்க்க போறாரு. உடல் ஆரோக்கியத்தை இது வரைக்கும் வந்து விட்டு போன இருக்குது, தொடர்ந்து அதுலேருந்து ஒரு பெயின்ஸ்லாம் இருக்குதுன்னா அதை மட்டும் ரொம்ப கவனிக்கணும். அதே மாதிரி வியாழக்கிழமை அன்னதானம் கொடுக்கறது, இல்லை திங்கக்கிழமை எப்போ உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்குது உங்கள் பிறந்த தினங்களில் ஒரு அன்னதானம் செய்யணும். ஒரு 11 ரூபா ஒரு வாட்டர் பாட்டில் தண்ணி, எலுமிச்சங்க ஊறுகாய், ஒரு இனிப்போடு கொடுக்கக்கூடிய கடகம் மிக சிறப்பான மேன்மையை காட்டும். இந்த மந்திரத்தையும் இந்த வழிபாடையும் செய்பவர்கள் வாழ்வில் வெற்றி பெறுவது திண்ணம். கடக ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். 26 உங்களுக்கான வருடம். திருமணம், தொழில், வேலைவாய்ப்பு, கடன் நிவர்த்தி, உத்தியோக மாற்றம், ஊதிய உயர்வு, நல்ல வந்து ஒரு லைம் லைட்டு, ஒரு ஆரோக்கிய மேம்பாடு, அனைத்து பிரச்சனைகளுக்குமான வழி கிடைத்து கடகம் கனிவாக பயணிக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். கடக ராசி லக்னத்திற்கு என் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.